இப்போ புதுசாக வந்து ஒரு ஸ்கேம் வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு கொரியர் பார்சல் வரும். பார்சல் வந்தோடனே நாம் என்ன நினைப்போம், ஃப்ளிப்கார்ட்லேருந்தோ இல்லை அமேசான்லேருந்தோ ஏதோ ஒரு இடத்துலேருந்து வந்திருக்கு, இல்லை நம்மளோ இல்லை நம்மளை சார்ந்தவங்களோ ஆர்டர் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம வாங்கிட்டு தான் காசை கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஃப்ளிப்கார்ட்டோ இல்லை பெரிய நிறுவனங்கள் எதுலேருந்தோ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம ஏற்கனவே இந்த நிறுவனங்களில் வாங்கியிருக்குனாக்கில் அவங்க எப்படியோ அட்ரஸை எங்கேருந்து வாங்குறாங்கன்னு தெரில. நமக்கு ஒரு ப்ராடக்ட் அனுப்பி விட்டுட்டு ஒன்றுக்கு இல்லாத ப்ராடக்ட், பழைய ப்ராடக்ட் இந்த பாருங்கள், இப்போ 913 ரூபா கொடுத்து நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். என்ன ப்ராடக்ட்னு எனக்கு தெரியுது. நான் ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்திருக்குன்னு பார்த்தா ஒன்றுக்கு இல்லாத பழைய துணி எடுத்து அனுப்பியிருக்கான். இது 913 ரூபா. கொரியர் ஆஃபீஸில் கேட்கும்போது வந்து எங்களுக்கு யார் அனுப்புனான்னு தெரியலை சார், நான் எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, பட் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்சலை வந்து டக்குன்னு வாங்காமல் அது என்ன வந்திருக்கு ஏது வந்திருக்குன்னு பார்த்துட்டு ஃப்ளிப்கார்ட்டாக இல்லை அமேசானா வேறு எங்கேருந்து வந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்கன்னு. நன்றி.